Hi family, welcome back.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா ஒரு பிரைவேட் கார்டனுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அது எங்கே இருக்குன்னா
Ariyaman beach பக்கத்துலேயே இருக்கு. அந்த privategarden வந்துட்டு நம்ம ஃபைசல் அங்கிளோடது தான்.
வாங்க நம்ம இப்போ வந்து அங்கே போயிட்டு தொட்டியில் குளிக்க போகிறோம். வாங்க நம்ம வந்து குளிக்க போகலாம்.
போகலாம்.
ஆடாவரா ஃபேமிலி இங்கே தான் நம்ம வந்து சாப்பாடு வாங்குறோம். இப்போ வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பாடு வாங்க போயிடும்.
அநியாயமா இருக்கு சார். வந்துதான் வாங்கணும். ரேட் அதிகமா இருக்கும். இந்த தம்பி இந்த பிரான் ஃப்ரை அந்த மாதிரி வேணா வாங்கிட்டு போங்க.
உள்ள பாருங்க, படுத்து தூங்கிட்டான் வர்றதுக்குள்ள. ஃபேமிலி இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அங்கிளோட பையன்தான். இங்கே பாருங்க, ஹேர் கட்டை மட்டும் பாருங்கள், ஹேர் கட்டை மட்டும் பாருங்கள். திரும்படா அந்த சைடு திரும்படா தம்பி, அந்த சைடு அந்த சைடு அந்த கேட்டை பாருங்க, பார்த்துக்கோங்க. இதான் ஹேர் கட்டு. என் ஹேர் கட்டை பாருங்கள். நான் வெட்டி வந்து ஒரு மாதம் இருக்கும் சரியா. தம்பிக்கு வந்து 3 வயசு ஆகுது. 3 வயசு தானடா, பேர் என்ன? அபிநந்தன் சரியா. 3 வயசு ஆகுது. 3 வயசு இருக்கும் போது பாரு பாரு, 3 வயசு இருக்கும் போது எங்கள் டேடி என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து இது B2 police ஸ்டேஷனில் ராம்நாடு இருக்குது, ராம்நாடு B2 police station இருக்குது. அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஹேர் க்ரூமிங் ஷாப் இருக்குது. அங்கே கூப்பிட்டு போயிட்டு முடி வெட்டி விடுவாங்க. எப்படின்னா
அந்த கனவு பாப்பேன்.
பாரு பாரு பாரு, இவன் சைடில் இருக்குது தெரியுமா, அந்த சைடில் இருக்கிற மாதிரி தான் மண்டை ஃபுல்லாக முடி இருக்கும். அந்த அளவுக்கு வெட்டி விடுவாங்க. இவன் வயசுக்கு வந்து ஒன் சைடு ரெண்டு சைடு கோடு, வயிற்றுச்சலாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒன் சைடு போகணும்னு நினச்சா கூட காலேஜுக்கு ப்ரொஃபஷனல் ஸ்டூடெண்ட்டாக போகணும், டக்கின்லாம் பண்ணிட்டு போகணும், ஐடி கார்டு மாட்டணும், ஷூ மாட்டணும், ஷூக்குள்ளே சாக்ஸ் மாட்டணும். சாக்ஸ் அது ஷூக்குள்ளே சாக்ஸ் மாட்டாமல் போக முடியாது. அக்காட்ட போகணுமா? அக்காட்ட போகலாம். நம்ம அப்படியே வெளில போவோம், அங்கே போவோம், கடைக்கு போவோம் வாங்க. லைஃபுங்கிறது ஒரு வட்டம். நான் இப்போ கிரிஞ்சு பண்ண விரும்பலை.
கொண்டாங்க. கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
சாப்பிட்டீங்களா? மாடு மாடு இந்த இங்கே ஒரு மாடு உட்காந்துருக்கு பாருங்க, இங்கே ஒரு மாடு உள்ள.
கேக்குதா? கேட்காதுன்னு நினைச்சேன், கேட்டுருச்சு. சரி விடுங்க. ரெண்டாவது பிறந்த எல்லாம் மாடு மாதான் இருக்கு.
மாடு நடந்து போட்டு
மாடு நடந்து போகுது, இந்த மாடு படுத்து கிடக்குது உள்ள.
படுக்க இருக்கா?
அதுவும் மாடு தான். அந்த மாடு பேரு விச்சு மாடு, விஷ்ணு மாடு.
அதான் மாடா
சரிங்களா?
மிச்சம் மாடு. அது பால் கறக்க மிச்சம் மாடு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியுற நீங்க?
ஃபேமிலி, இதுதான் அந்த பிரைவேட் தோப்போட என்ட்ரன்ஸ்.
கார் வருது, பின்னாடி கார் வருது.
அது என்ன தோப்பு அங்கிள்? தோப் silky waves.
Silky waves
ஆஹா, வாய்ப்பு இல்லை.
அது கேட்காது உங்க வாய்ஸ் அவ்வளோ.
என்னடா
என்ன அப்படியே இறங்கி முன்னாடி வந்துடுவா.
அதுதான் அவங்களோடது, ஜோசப் ராஜனோடது.
வெயிட் பண்ணுங்க. ஃபேமிலி, அந்த தோப்புக்குள்ள என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்சிட்டோம், போயிட்டு இருக்கிறோம். இங்க வந்து ஏகப்பட்ட தோப்பு இருக்குது. ஓ, இங்க இது மாதிரி வச்சிருக்காங்களா டேடி? அது பேர் என்னது? பண்ணை வீடு மாதிரி, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. ஃபேமிலி, இங்க உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏன் அப்புறம் கூப்பிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபார்ம் ஹவுஸ்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு இங்கே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் காமிக்கிறேன். அதுவும் வந்து நம்ம சதர்ன் ஜோனில் வந்து thanks southern ஜோனில் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து அதுவும் இந்த இடத்துல தான் இருக்குது. அது என்னன்னு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்ம வந்து போய் குளிப்போம். அதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை காமிச்சிடுறேன். நம்ம வந்தாச்சு. சரியான மெயில். I think ஒரு 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நின்று தான் வந்தோம், லேட்டாக தான் வந்தோம். 3:30 2:30 தான் என்னமோ இருக்கும். ஒரு சின்ன ஒரு ஹவுஸ் செட்டப்பில் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு ஸ்டேயிங் ரூம்ஸ் ரெண்டு இருக்குது. அதோடி இங்கே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் காமிக்கிறேன். அதுவும் சதர்ன் ஜோனில் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் இருக்குது. அது என்ன விஷயம்னா, ட்ராகன் ஃப்ரூட் கார்டனுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சீசன் இல்லை, அதனால ட்ராகன் ஃப்ரூட் பார்க்க முடியாது.
வந்துச்சே ஸ்விம்மிங் பூலு, வந்துச்சே ஸ்விம்மிங் pool.
அங்கிள், இது வந்து Southern Tamil Nadu. இதுதான் வந்து ஃபார்மோட ஓனர், பார்த்துக்கோங்க.
சவுத்துலே நான் ஓனர், என்னோட மாமா ஓனர்
இவங்க தான் எங்களோட uncle Fayaz uncle.
மாமா ஓனரா ஃபைசல்ரா
Sorry, Faisal uncle.
Faisal.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இது சவுத்துலேயே வந்து இவங்க தான் ஃபர்ஸ்டா நம்ம தான் போட்டிருக்கோம்.
போட்டிருக்கு. வேற எங்கெல்லாம் இருக்குது இந்த மாதிரி டிராகன் ஃப்ரூட்?
டிராகன் ஃப்ரூட் இங்கே இந்த இடம். இதுக்கடுத்து வந்து திருநெல்வேலி, கடலூர் அந்த மாதிரி இடங்கள்
திருநெல்வேலி அந்த மாதிரி இடத்துல தான் இருக்குது. அதுல இது ஒண்ணு நம்ம இப்ப இருக்கிறது.
இது எல்லாமே பாருங்க.
இல்லை, இது இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கள்ளிச்செடி வகை தான். அது கள்ளிச்செடி வகையில் ஒரு கல் உண்டிட்டு 4 சைடுமே வந்து நம்ம செடியை இது வந்து நம்ம வீட்லேயே சிம்பிளாக வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
4 சைடுமே நம்ம அந்த கல்லோட 4 பக்கமுமே நம்ம இந்த செடியை வச்சுட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல் மேலேயே படர ஆரம்பிக்கும். படர்ந்து அதே மாதிரி தான் அப்படியே படர்ந்து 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 அப்படி மேலே வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு ஃப்ரூட் வர ஆரம்பிச்சிடும்.
கிரீப்பர்ஸ் மாதிரி, கிளைம்பர்ஸ் ஃப்ரூட்.
இது ஆல்ரெடி ஃப்ரூட் வந்துருச்சு.
ம்
இப்போ இதுக்கடுத்து அடுத்த சீசனுக்காண்டி வெயிட்டிங். இப்போ எப்படி ஒரு மார்ச் ஏப்ரல் அந்த டைமிங்கில் சீசன்.
சீசன் எப்போ? ஏப்ரல் சம்மர் சீசனில் தான்.
சம்மரில் தான் வரும், நல்லாயிருக்கும். ரெட் கலரில் அங்கே சின்ன சின்ன இது கூட இருக்கும், ஏதாவது கிளிம்ஸ் இருக்கும். அதே மாதிரி செம்மண் இருக்கணும்.
ஃபுல்லுமே வந்து அதை
நம்ம நார்மல் மண்ணில் வராது, செம்மண்ணில் மட்டும்தான் மேக்ஸிமம் இது வரும்.
நார்மல் பண்ணுறது.
தண்ணி பதம் இருக்கிறதுனால செம்மண் தான் தேவை. சரி வாங்க குளிங்க, ஓடியாங்க.
டிராகன் ஃப்ரூட் ஹார்வெஸ்டிங் ஃபார்ம் ஒரு சின்னதாக செட்டப், பெரிய செட்டப்பே சொல்லலாம். நல்லா இருக்குது பார்க்க. இவங்க கொடுத்து விட்டு நான் டிராகன் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கேன். வணக்கம் நம்ம மாப்பிள்ள.
வணக்கம்டா மாப்பிள்ளைடா, தேனியில இருந்து.
ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் செட்டப். என்னப்பா உன் வெயிட்டு தாங்காதுப்பா அது.
இதுல போயிட்டு.
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.